நமச்சிவாய. திருவாசகம் மூலமும் விளக்கமும். 5 திருச்சதகம் 5.1 மெய் உணர்தல். சாவ முன்னால் தக்கன் வேள்வி தகர்த்து நின்று நஞ்சமஞ்சி. நான் என்ற அகங்காரத்தை தக்கனிடமிருந்து சாகடிக்குமாறு அவனுடைய வேள்வியை தகர்த்தாய். சாவ முன்னால் தக்கன் வேள்வி தகர்த்து, சாவ முன்னால் தக்கன் வேள்வி தகர்த்து. அன்று ஆ ஆ என்று அமிர்தம் உண்ணும் ஆசையில் பாற்கடலை கடைந்த தேவர்கள் அதிலே தோன்றிய ஆலகாலம் என்னும் கொடிய விடம் கண்டு அஞ்சி இனிமேல் ஆவது எதுவோ, அந்த இடத்திலிருந்து யாம் பிழைப்பது அரிதே என கருதி எந்தையே என கூறியவாறு வந்த தேவர்களின் ஆபத்தை அன்று நஞ்சமஞ்சி ஆவதிந்தா என்ற விதா, அன்று நஞ்சமஞ்சி ஆவதிந்தா என்ற விதா விலக்கி அந்த நஞ்சை தன் தொண்டையிலேயே அடக்கி அமிர்தத்தை அவர்களுக்கு பிச்சையாக இடும் நம்முடைய தலைவரே எம்பெருமான் சிவபெருமானே. விடு நம்மவர் அவரே. ஆயினும் அவர் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாதவர் என்பதை அறியாமல் தாமே அவருக்கு ஒப்பானவரே என கருதி சிவன், விஷ்ணு, பிரம்மா என மும்மூர்த்திகள் வரிசையில் தம்மையும் வைத்து எம்பெருமானோடு சமமாக எண்ணி மூவரென்றே எம்பிரானோடு எண்ணி, மூவரென்றே எம்பிரானோடு எண்ணி விண்ணையும் மண்ணையும் ஆண்ட தேவர்கள் என்ற பெருமையுடன் இருமாந்து திரிவதால் அவர்கள் அடைந்தது சிறுமையே அல்லாமல் வேறு எதுவும் இல்லை. விண்ணோடும் மண்மேல் தேவரென்றே இருமாந்தென்ன, விண்ணோடு மண்மேல் தேவரென்றே இருமாந்தென்ன. இவ்வாறு அறியாமை இருளில் மூழ்கி தம்மை தாமே உயர்ந்தவர் என எண்ணியவாறு அலைந்து திரிவதால் அவர்கள் பாவத்தை பெருக்கினரே அன்றி வேறு எதையும் சாதித்தனரா? அல்ல. பாவம் திரிதவரே, பாவம் திரிதவரே. சாவ முன்னால் தக்கன் வேள்வி தகர்த்தன்று நஞ்சமஞ்சி ஆவதென்றாய் என்றவிதா விடும் நம்மவரே. மூவரென்றே எம்பிரானோடு எண்ணி விண்ணோடும் மண்மேல் தேவரென்றே இருமாந்தென்ன பாவம் திரிதவரே. நமச்சிவாய.